வணக்கம். இந்த கொஸ்டின், ஒரு பள்ளியில் கணிதம், இயற்பியல் மற்றும் உயிரியல் ஆகிய பாடங்களுக்கான இடங்கள் அஞ்சு is to ஏழு is to எட்டு என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது. இந்த இடங்கள் முறையே நாற்பது பர்சன்டேஜ், ஐம்பது பர்சன்டேஜ் மற்றும் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் உயர்த்துவதற்கான நெறிமுறை பெறப்பட்டுள்ளது எனில் உயர்த்தப்படும் இடங்களின் விகிதம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் நமக்கு தெரிஞ்சது அஞ்சு is to ஏழு is to எட்டு என்ற அப்படின்ற விகிதத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இது முழு எண்ணா மாத்துறதுக்கு இந்த ஹண்ட்ரடால பெருக்கிக்கிறோம். ஸோ பெருக்கணும் அப்படின்னா ஐநூறு, ஏழ்நூறு, எட்நூறு அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த இதில் வந்து அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முறை இடங்கள் நாற்பது பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட், எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் உயர்த்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அமௌண்ட்டில் இந்த ஐநூறு, ஏழ்நூறு, எட்நூறு கண்டுபிடிச்சிருக்கோம். இல்லை, இதோட நாற்பது பர்சன்டேஜ், ஐம்பது பர்சன்ட், எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இதில் ஆட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து என்னவா கிடைக்கும் விகிதம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தோம்னா ஐநூறுல ஐநூறுன்றது நூறு பர்சன்டேஜ் அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் என்ன அப்படின்னா இரநூறு. ஏழ்நூறுன்றது நூறு பர்சன்டேஜ்னா ஐம்பது பர்சன்டேஜ்ன்றது முந்நூற்றம்பது. எட்நூறுன்றது நூறு பர்சன்டேஜ்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அறுநூறு கண்டுபிடிச்சிட்டோமா? ஸோ ஐநூறோட இரநூறு ஆட் பண்ணோம் அப்படின்னா ஏழ்நூறு. ஏழ்நூறோட முந்நூற்றம்பது ஆட் பண்ணோம்னா ஆயிரத்தி ஐம்பது. எட்நூறோட அறுநூறு ஆட் பண்ணோம்னா ஆயிரத்தி நானூறு அப்படின்னு கிடைச்சிரும். ஸோ இதெல்லாம் கேன்சல் பண்ணோம்னா ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஸோ வந்து ஃபைனலாக எழுபது அப்படின்றதும் நூற்றஞ்சு நூற்றி நாற்பதுன்னு இருக்கும். ஸோ இதை கேன்சல் பண்ணோம்னா அஞ்சால் அடிக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சு இருபது, ஈரஞ்சு பத்து, ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, எட்டஞ்சு நாற்பது அப்படின்னு வருமா? ஸோ இது வந்து நிற்கும் பதினாலு, இருபத்தொன்று, இருபத்தெட்டு. இது வந்து ஏழால் அடிப்படும். ஸோ வந்து ரெண்டு ஏழு பதினாலு, மூவேழு இருபத்தி ஒன்று, நாலு ஏழு இருபத்தெட்டு. ஸோ இது வந்து ஃபைனலாக கிடைக்கிறது ரெண்டு மூணு நாலு. இதுக்கு மேலே அடிக்க முடியாது. ஸோ இது ஆப்ஷனில் இருக்கா அப்படின்னா ரெண்டு மூணு நாலு இருந்தது ஆப்ஷனில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மூணு நாலுன்றது தான் ஆன்சர்.